அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. அவர் வாழ்ந்த காலத்தில் விட அவர் மறைந்ததற்கு பிறகுதான் அவருடைய மகத்துவம் இந்த உலகத்திற்கு மிக அதிகமாக தெரிய வந்திருக்குது. இதுதான் ஒரு சிறந்த மனிதனுடைய வாழ்க்கை, இப்படிதான் இருக்கும். அவங்க இருக்கும்போது அவங்களுடைய அருமை வந்து தெரியாது அப்படின்னு பல பேர் சொல்றது ஒரு வழக்கு தான். ஆனாலும் உண்மையிலே ஒரு அப்பழக்கு இல்லாத ஒரு அற்புத மனிதர். அவர் வாழும் போது அவருடைய அருமையும் பெருமையும் இந்த அளவுக்கு உலகத்துக்கு தெரியலை. இறப்பிற்கு பின்புதான் அவரை பற்றி நம்ம ரொம்ப சிந்திக்கிறோம். இப்ப ஒரு அற்புதமான ஒரு மனிதர் வாழ்ந்த காலத்துல அவருடைய சேவைகளை நம்ம பயன்படுத்திக்காம விட்டுட்டோம்னு இப்ப நிறைய பேர் சொல்கிறார்கள், வருந்துகிறார்கள். இதே மீடியாவில் வந்து அவரை எவ்வளவு தரக்குறைவா பேச முடியுமோ அப்படியெல்லாம் பேசி வீடியோக்களை எல்லாம் பதிவு பண்ணி அவருடைய மனதை புண்படுத்திய அதே வீடியோ ஊடகம் என்று அவரை வானளாவ புகழ்கிறது. அவர் இருக்கும்போதே இதை செஞ்சிருந்தா அவர் இன்னும் பல காலம் ஆரோக்கியத்தோடும் இந்த மக்களுக்கு பயன்படுகிற வகையிலே ஒரு நல்ல செயல்களை இன்னும் அதிகமாக செஞ்சிருப்பாரு. அதோடைய இழப்பு இந்த சமூகத்துக்குத்தான் அப்படிங்கிறதுல எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த அற்புத மனிதருடைய தன்னுடைய வாழ்நாளில் ஏழ்மையை ஒழிக்கணும், வறுமையை ஒழிக்கிறதா என்னுடைய வாழ்நாள் லட்சியம்னு சொன்ன அந்த உன்னதமான மனிதர் வந்து அவருடைய கையில அதிகாரமோ பொறுப்புகளோ இல்லாத போதுமே தன்னுடைய சுய உழைப்பின் மூலம் சம்பாதித்த பணத்தை கொண்டே ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சவர். தன்னுடைய பொருளை இந்த மக்களுக்காக செலவழித்து இவ்வளவு உதவி பண்ணியிருக்காருங்கிறத இப்பதான் நம்ம முழு அளவுல நமக்கு தெரிய வருது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளத்தை நம்ம இழந்துட்டோம் அப்படிங்கும் போது ரொம்ப வருந்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இன்றைக்கு அவருடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கிறோம். ஜாதகம் அப்படிங்கும்போது பாருங்க, இது கேப்டன் விஜயகாந்தோட ஜாதகம்.
இவருடைய லக்கினம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கினம், ராசி கன்னியா ராசி, சித்திரை நட்சத்திரம். இந்த ஜாதகத்துல இருவேறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. நானும் கூகுளில் நிறைய பார்த்தேன். சில பேர் சொல்றாங்க துலாம் ராசி விருச்சக லக்கணம் அப்படியெல்லாம் ஒரு சொல்லப்படுகிற கருத்து இருக்கு. ஆனாலும் எனக்கு தெரிந்த வகையிலே அவர் சிம்ம லக்கணமாக இருக்கிறதுக்கு தான் மிகப்பெரிய வாய்ப்பு. அவருக்கு மதுரையில் பிறந்திருக்காரு. காலையில் ஏழு பத்து இருபத்தி இருபத்தி ஐந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பிறந்திருக்காரு. அவருடைய லக்கணம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணம். ஏன்னா சிம்ம லக்கணத்தை எதுக்கு நான் சொல்கிறேன்னா, சிம்ம லக்கணத்திற்கு அப்படின்னு ஒரு தனித்த குணங்கள் இருக்கு. அது முழுக்க முழுக்க கேப்டனுக்கு அப்படியே பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். எங்கே இருந்தாலும் தனித்தன்மையா தெரிவாங்க அந்த சிம்ம லக்கணத்துல பிறந்தவங்க. நான் ஏற்கனவே சிம்ம லக்கணத்தை பற்றியெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். சிம்ம லக்கணம் என்றாலே தனித்தன்மை. ஒரு பெரிய சபையில இவருடைய பேச்சு, இவருடைய சொல்லுக்கு பலம் இருக்கும். இந்த இரண்டாம் இடத்துல போய் சந்திரனும் சனியும் சேர்ந்திருக்காங்க பாருங்க. இது ரெண்டுமே இதுதான் சரியான ஜாதகம் அப்படிங்கிறத நமக்கு சுட்டி காட்டுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை இருக்கவங்க வந்து இந்த உணவு பரிமாறுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருப்பாங்க. சனிச்சந்திரன் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டாலும் சப்தமமா இருந்து பார்த்துக்கிறது, இல்லை ஒருத்தரோட ஒருத்தர் இணைந்தாலும், இல்லை ஒருத்தர் நட்சத்திரத்துல இன்னொருத்தர் பரிவர்த்தனை பெறுறது, ஒருத்தர் வீட்டுல ஒருத்தர், இல்லை ஒருத்தர் ஒருத்தர் சேர்ந்துக்கிறது, இல்லை ஒருத்தர் நட்சத்திரத்துல இன்னொருத்தர் இருக்கிறது. குறிப்பா எப்படி சொல்றாங்கன்னா, சனியோட நட்சத்திரத்துல சந்திரனும் சந்திரனோட நட்சத்திரத்துல சனியும், இது ஒரு பரிவர்த்தனை. சனியோட வீட்டுல சந்திரனும் சந்திரனோட வீட்டுல சனியும், இல்ல சனி சந்திரன் சேர்க்கை. இதுதான் அந்த புணர்ப்பு தோஷம் சொல்றோம். இந்த புணர்ப்பு தோஷம் என்ன செய்யும் அப்படின்னா, மற்றவங்களுக்கு உணவு பரிமாறுறது, இல்லைன்னா ஹோட்டல், உணவு சார்ந்த தொழில்கள், இல்லை உணவையே பரிமாறுறது, இதுல கையில கரண்டியை பிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது வந்து இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை. மற்றவங்களை சாப்பிட வச்சு அழகு பார்த்தாரு. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இன்னும் அந்த சேவை தொடர்ந்துக்கிறதா, இறந்திற்கு பிறகும் இறப்பிற்கு பின்பும் அது தொடரும்னு அவங்க குடும்பத்தார் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை உணவு பரிமாறுவது, உணவு கொடுத்து மற்றவங்களுக்கு அழகு பார்க்கிறது, சாப்பிட வச்சு அழகு பார்க்கிறதுன்னு சொல்றோம்ல, இந்த மாதிரி பண்புகளை எல்லாம் செய்யறது இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை. ஸோ லக்னாதிபதியாகிய சூரியன் லக்னத்திலே ஆட்சி பெற்றிருக்கிற ஒரு நிலைமை. அப்ப லக்னாதிபதி நல்லா வலுவா இருக்காரு.
தன் தலைமையேற்கிற பண்பு, இந்த சமூகத்தை தலைமை தலைமையேற்று வழிநடத்துகிற ஒரு பண்பு. இதில் பாருங்க, ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு எப்படின்னா, அந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்திற்குரிய சுக்கிரன் மூன்று பத்து கூடிய சுக்கிரன் வந்து அங்க லக்கணத்திலே இருக்கார். இப்ப சூரியனோட சேர்ந்து இருக்கார். சுக்கிரன்னா ஒரு ஆண் ஜாதகத்துல மனைவியை சொல்லக்கூடியது. அப்ப அந்த சுக்கிரனோட சேர்ந்த சூரியனோட சேர்ந்த சுக்கிரன் அந்த லக்கணத்துல இருக்காரு பாருங்க. அப்ப அவருடைய துணைவியாரும் ஆளுமை திறனோட இருக்காரு. சூரியனோட சேர்ந்துட்டாலே சூரியனோட குணங்கள் இந்த சுக்கிரனுக்கு வந்துடும். மனைவிக்கு அந்த கட்சியை தன்னுடைய கணவர் உடல்நலம் சரியில்லாத போதும் அந்த கட்சியை தூக்கி நிறுத்தி வழிநடத்தி கொண்டு போகிற ஒரு ஆற்றலை அந்த சுக்கிரன் இந்த ஜாதகருக்கு கொடுக்கிறார். தனக்கு வலிமை குறைந்த போதும் தன்னுடைய துணைவியார் தனக்கு பக்கபலமாக இருக்கிறார் என்பதை இந்த சூரியன் சுக்கிரன் சேர்க்கை உணர்த்துகிறது. அது மாத்திரமல்ல நண்பர்களே, இந்த சிம்ம லக்கணத்திற்கென்று பரோபகார சிந்தனை, முகம் தெரியாதவர்களுக்கெல்லாம் உதவுறது இந்த சிம்ம லக்கணம். இது வந்து லக்கணங்கள்ல தர்ம லக்கணம் சொல்றோம். அப்ப தர்ம தர்ம சிந்தனை, பரோபகார சிந்தனை, சமுதாயத்திற்கு உழைக்கணும், சமூக சேவை செய்யணுங்கிறது இந்த சிம்ம லக்கணத்துக்காரனுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கமா இருக்கும். சமூகத்துக்கு நம்ம ஏதாவது செய்யணும், தன் குடும்பம் தன் பிள்ளைன்னு இல்லாம இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்யறோம் அப்படிங்கிறது தான் சிம்ம லக்கணக்காரனுடைய மெயின் தாட்டா இருக்கும். அப்ப இது போன்ற ஒரு குணாசியங்களை எல்லாம் இந்த சிம்ம லக்கணக்காரங்கள் செய்யறாங்கிறதுக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஒரு சிறந்த உதாரணம். பாருங்க, இந்த இரண்டு கூடிய புதனும் பன்னிரெண்டுல போய் மறைகிறார். இரண்டு கூடிய புதன் பன்னிரெண்டுல மறைகிறாரு. தனாதிபதின்னு சொல்றோம். இரண்டு பதினொன்று கூடிய லாபாதிபதி தனாதிபதி போய் பன்னிரெண்டுல மறைஞ்சு கேதுவோட இருக்காரு. அவருக்கு வந்து இந்த பணத்து மேல பற்று இல்லை. அடிக்கடி சொல்லுவார் பாருங்க, என்னடா காசு காசு என்னடா காசும்பாரு பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் வந்து இந்த கேதுங்கிற ஒரு சன்னியாசி கிரகத்தோட இந்த தனாதிபதி போய் சேர்ந்துட்டாரு. அப்ப பணத்தின் மேல் பற்று இல்லை. மறைந்த த புதன் நிறைந்த தனம், பணம் நிறைய கிடைக்குது உழைப்பின் மூலம். ஆனாலும் அந்த பணத்தின் மீது பற்று இல்லாம பணம் என்னடா பணம், காசு என்னடா காசு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலைக்கு வந்தவர் எப்படின்னா இந்த கேதுவோட சேர்க்கை. பொதுவாக பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருந்தாலே மோட்சம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல பல்வேறுபட்ட கருத்து இருந்தாலும் இளம் வயதுல கஷ்டத்தை கொடுத்து வாழ்க்கைனா என்ன, உலகம்னா என்னன்னு இந்த கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து புரிய வச்சிருவார். இந்த ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறது தோஷமா இல்ல, ஆறு பன்னிரெண்டுல தான் ராகு கேது இருக்கணும், எதிரிகளை எல்லாம் வெல்லக்கூடிய அமைப்பு. அப்ப இளம் வயதுல எத்தனையோ புறக்கணிப்புகளை எல்லாம் சந்திச்சு எல்லாத்தையும் வெற்றி பெற்று வந்ததுக்கு இந்த ஆறாம் இடத்து ராகு ஒரு மிகச்சிறந்த உதவியா இருந்திருக்கு. இங்க நாலாம் இடத்துல செவ்வாய் இருப்பார் பாருங்க. லக்னத்துக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருப்பாரு. இப்ப செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. இந்த செவ்வாய் யாரு அப்படின்னு பார்த்தா, இந்த செவ்வாய் இந்த சிம்ம லக்னத்திற்கு பாதகாதிபதி, ஒன்பது குடையவன். ஸ்திர லக்னத்திற்கு ஒன்பது குடையவன் பாதகாதிபதிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் எங்க இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாதகத்தை செய்வார் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாலாம் இடத்துல இருக்கும்போது தாயாஸ்தானம், இளம் வயதிலே தாயை இழந்து விடுகிறார், கல்வியை இழந்து விடுகிறார். கல்வி ஒரு நடு ஒரு சாதாரண கல்வி தான் படிச்சிருக்காரு, ஒரு பத்தாம் வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அப்புறம் சராசரி கல்வி தான் கற்க முடிஞ்சது, அதுலேயும் அவர் ஃபெயில் ஆகியிருக்காரு. ஸோ இந்த கல்வியையும் தடுத்துருச்சு இந்த பாதகாதிபதி. அதே போல தாயாருடைய அன்பு அரவணைப்பு இளம் வயதிலே கிடைக்காம போயிருச்சு. இந்த பாதகாதிபதி நாலாம் இடத்துல இருந்து அந்த பாதகத்தை செய்கிறார். அங்க ஒன்பதாம் இடத்துல குரு, பாதகா ஸ்தானத்தில் நின்ற கிரகம் தன்னுடைய ஒரு பாதகத்தை செய்யும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு பாருங்க. பாதகஸ்தானம் ஒன்பதாம் இடம், அந்த ஒன்பதாம் இடத்துல குரு, எட்டுக்குடையவன் அஷ்டமாதிபதி, அஷ்டமாதிபதியும் பாதகாதிபதியும் சேர்க்கை இல்ல பாதக ஸ்தானத்துல இருக்க அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ரூலுக்கு போகணும். அது பார்த்தீங்கன்னா அந்த குரு பாதக ஸ்தானத்துல போய் அஷ்டமாதிபத்தியம் பெற்று ஐந்து குடையவனாக இருந்தாலும் அஷ்டமாதிபத்தியம் பெற்று ஒன்பதுங்கிற திரிகோணத்துல இருந்ததுனால இவர் எழுபத்தி ஒரு வயது வரைக்கும் ஆயுள கொடுத்துருக்கு. அந்த ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமா இருந்து அங்கே அஷ்டமாதிபதியாகிய குரு இருக்கும்போது இந்த ஒன்பதுங்கிற இடத்துல இருக்கிறதுனால அவருக்கு ஒரு எழுபத்தி ஒரு வயது ஆயுள கொடுத்துருச்சு. இதுவே கேந்திரமா இருந்துச்சுன்னா இந்த ஆயுளுக்கு மிக தோஷத்தை கொடுத்துருக்கும். இளம் வயதிலே ஆயுள் கண்டங்களை கொடுத்துருக்கும். பாதகா ஸ்தானத்துல போய் அஷ்டமாதிபதி சம்பந்தப்படும் போது அந்த ஆயுளுக்கு ஒரு பங்கத்தை கொடுக்காம ஒரு எழுபத்தி ஒரு வயது கொடுத்துறதே பெரிய விஷயம் அப்படி இருக்கு. அப்ப அவருடைய ஆரோக்கியத்துல கையை வச்சிருச்சு. ஒரு பத்தாண்டுகள் அவர் வந்து ஒன்றும் செயல்பட முடியாம ரொம்ப கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காரு. அதுதான் இந்த பாதக ஸ்தானத்துல இருக்க அஷ்டமாதிபதியோட வேலை அப்படின்னு நம்ம உணர்ந்துக்கணும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மனிதர் இன்னும் ஆரோக்கியத்தோட இருந்திருந்தாருன்னா இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய நன்மைகள்லாம் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறத இப்ப நினைச்சு பார்த்து நம்ம வருத்தப்படுறோம். அதுபோல இந்த புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவே வாழ்ந்தவர், தன்னுடைய சம்பாத்தியத்தை எல்லாம் மக்களுக்காக கொடுத்தவர் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இறந்ததுக்கு பிறகும் அவருடைய சேவை தொடருது அப்படிங்கிற நினைச்சு பார்க்கும்போது இன்னைக்கு ஒவ்வொரு தமிழனும் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த சிம்மலக்கின ஜாதகர்களே சமூக சேவைக்கும் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதுபோல பன்னிரெண்டாம் இடத்துல இருக்க கேதுவும் புதனும் அந்த பணத்தின் மீது பற்று இல்லாமல் அவருக்கு பண்ணுச்சு. பணங்கள் நிறையா வந்தாலும், செல்வங்கள் நிறையா சேர்ந்தாலும் அந்த செல்வத்துல ஒரு பற்று வெறி இல்லாம அதை மக்களுக்கே கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துருக்கு அந்த கேது பகவானும் புத பகவானும் அந்த பன்னிரெண்டுல இருந்து. அதுபோல இந்த லக்னாதிபதியாகிய சூரியன் வலுவாக இருக்கும்போது அந்த சூரியனுடைய குணாதிசயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைமை ஏற்று நடக்கக்கூடிய ஒரு பண்பு. இந்த தலைமை பதவி அப்படிங்கிறது கண்டிப்பா அவருக்கு கிடைச்சிருக்கும். ஆனாலும் அந்த பாதக ஸ்தானத்திலே இருந்த குரு, இந்த பாதக ஸ்தானத்திலே இருக்க குரு வந்து அந்த எட்டு கூடையவனா போயிடுறாரு. அதனாலதான் அவருக்கு அந்த முதலமைச்சர் பதவிங்கிற ஒரு பதவியை அவர் அனுபவிக்க முடியாம போனது, குருவோட இருப்பு. ஏன்னா குரு எட்டு கூடையவன் அஷ்டமாதிபதி, ஐந்துங்கிற பூர்வ புண்ணியாதிபதியா இருந்தாலும் அவர் எட்டு கூடையவன் ஆதிபத்தியம் வாங்கி பாதக ஸ்தானத்துல போய் சம்பந்தப்பட்டதுனாலதான் இந்த அமைப்பு. அதனாலதான் அவருடைய அந்த வாழ்க்கையில அந்த பெரிய பதவிக்கு வர முடியாம போனதுக்கு ஒரு காரணம். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சூரியன் தலைமை பதவியை கொடுக்குறாருன்னா வேற எந்த நடிகருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த நமது கேப்டனுக்கு உண்டு. ஏன்னா இவருடைய ரசிகர்களும் ஒரு த தன்னை போலவே தன்னுடைய ரசிகர்களையும் பழக்கினார். இப்ப விஜயகாந்த் ரசிகர்னாலே மற்றவங்களுக்கு உதவி செய்யற எண்ணங்களை அவங்க அப்படியே மனசுல வச்சிருப்பாங்க. விஜயகாந்த் மட்டும் இல்ல, கேப்டன் மட்டும் இல்ல, அவருடைய ரசிகர்களும் சமூகத்துக்கு என்ன செய்யணும், உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்து வளர்த்து விட்டாரு. தன்னை போலவே தன் ரசிகர்களையும் உருவாக்கினார், தன்னுடைய தொண்டர்களையும் உருவாக்கினார். எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாம ஒரு வன்முறை, இந்த மக்களுக்கு வன்முறைக்கு சினிமாவில தான் வன்முறையை அதாவது அடிதடியா நடிச்சாரு. மற்றபடி சமூகத்துல வந்து வன்முறைக்கு இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லியே தன்னுடைய தொண்டர்களை பழக்கினார். எந்த ஒரு விஜயகாந்தனுடைய ரசிகராக இருக்கட்டும் தொண்டராக இருக்கட்டும் வன்முறையில இறங்கவே மாட்டாங்க. சமூகத்துக்கு எந்த வகையில உதவலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தன்னுடைய தலைவனை போலவே இந்த ரசிகர்களும் இருக்கிறார்கள் என்பதுல பெரிய பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயம். அது மாத்திரமல்ல, இந்த விஜயகாந்த் ரசிகர்களை பொறுத்த மட்டும் தன்னுடைய தலைவன் எவ்வழியோ அவ்வழிதான் அப்படிங்கிறதுல மாறி மாத்திக்கிட்டாங்க. அவங்கள குணத்தைகளை குணங்களை வந்து எப்படி இருந்தாலும் ஒருத்தர் விஜயகாந்த் ரசிகராக ஆயிட்டாலே, உண்மையான ரசிகராக ஆயிட்டாலே தர்ம சிந்தனை வந்துடுது அப்படிங்கிறத பெரிய ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். இப்படி தன்னுடைய தொண்டர்களையும் ரசிகர்களையும் இந்த நமது கேப்டன் அவர்கள் உருவாக்கி விட்டுட்டு போயிருக்காரு. கண்டிப்பா அவருடைய அந்த புண்ணியங்கள் இனி வருங்காலத்துல இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். இந்த சமூகத்திற்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலையும் சமூக சேவை செய்வதற்கு கோடிக்கணக்கான தன்னுடைய ரசிகர்களை விட்டுட்டு தான் போயிருக்காரு. அதனால் இந்த சமூகத்திற்கு பயனுள்ள வகையில் வாழ்ந்த அந்த மனிதருடைய ஆத்மா தெய்வத்திற்கு சமமானது அப்படின்னு சொல்லி அவருடைய ஆத்மா இந்நேரம் தெய்வத்தின் அருகிலே சென்று அமர்ந்திருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.